ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எக்கோ படத்துடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். மலையாளத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் ட்ராமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்கோ. இந்த படத்துடைய ஒரு ஒன்லைன் ஸ்டோரி வந்து என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ஸ்டோரி தான். மலையாள சினிமாவிலே ஸ்டோரி வந்து சிம்பிளாக தான் வந்து இருக்கும். மேக்கிங்லேயும் ஸ்க்ரீன் பிளே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ வந்து போயிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த படமும். இந்த படத்துடைய ஒன்லைன் வந்து பார்த்தோம்னா, படத்துடைய ஸ்டார்டிங்கில் வந்து குரியாச்சன் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து தேடிட்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து தேடுறாங்க, இன்னொரு பக்கம் ஒரு குரூப் வந்து தேடுது, ஒரு பையன் வந்து அந்த குரியாச்சனை வந்து தேடிட்டு வந்திருக்கான். இப்படி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குரியாச்சனை வந்து தேடிட்டு வந்திருக்காங்க. யார் அந்த குரியாச்சன், அவருக்கு என்ன ஆச்சு, இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ராடினரியாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஒரு பெஸ்ட்டு சினிமா வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவோம். 2025 ஒரு பெஸ்ட்டு சினிமான்னு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்கோ படத்தை வந்து சொல்லலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு சினிமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்கோ. 2 மணி நேரத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரன் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ஓடுது. எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா போர் அடிக்கல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த படத்துடைய ஒரு பெரிய ஹீரோன்னு சொல்லலாம், சினிமாட்டோகிராஃபர்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துடைய லொக்கேஷன்ஸ் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா காட்டில் தான் வந்து நடக்குது. அப்போகலிப்டா மூவிலாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த படங்களில் பெரும்பாலான காட்சிகள் வந்து காடுகளில் தான் வந்திருக்கும். ஒரு 95% வந்து பார்த்திங்கன்னா காடுகளில் தான் வந்திருக்கும். அதே மாதிரி தான் இந்த படமும் மலையும் காடும் மட்டும்தான் வந்து இந்த படத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து இருக்குது. வேறு எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கதை ட்ராவலே வந்து ஆகாது, வேறு எங்கேயுமே கேமராவே வந்து போகாது. முழுக்க முழுக்க கேமரா அந்த காட்டில் தான் வந்து இருக்குது. அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி, லொக்கேஷன்ஸ், விஷுவல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாப் நோச்சில் வந்து இருக்குது. இதுக்கேற்ற மாதிரி இது கூட வந்து பார்த்திங்கன்னா மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பொருத்தமாக வந்து இருக்குது. தேவையில்லாத சீன்ஸோ தேவையில்லாத சாங்ஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் ஒன்று கூட வந்து கிடையாது. அவ்வளோ பெஸ்ட்டாக கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வந்து சேர்த்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் நடித்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியான ஒரு நடிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது முகங்கள் தான். யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு தெரிஞ்ச ஒரு மலையாள ஆக்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடிக்கலை. ஸோ ஒரு சாதாரண ஒரு ஆக்டர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஒரு பெஸ்ட்டான சினிமா வந்து கொடுத்துருக்காங்க. சரியான மிஸ்ட்ரி த்ரில்லர். கடைசி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை என்ன நடக்கும் என்னவா இருக்குன்னு சொல்லி யோசிக்க வச்சுட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் வந்து போகுது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து இருக்குது. அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஒரு பெஸ்ட்டான தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வேணால் இந்த படத்தை தான் நீங்கள் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். கண்டிப்பாக வந்து ஓடிடிலாம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இது இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாமல் தேட்டரில் வந்து பார்த்துருங்க. எல்லா விதமான ஆடியன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு தரமான சினிமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்கோ. ஒரு பெஸ்ட் மிஸ்ட்ரி த்ரில்லர் வந்து சொல்லலாம். 2025 பெஸ்ட் படங்கள் லிஸ்ட் எடுத்தால் கண்டிப்பாக இந்த படமும் வந்து வருங்கிறதுல சந்தேகமே வந்து இல்லை. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சி. இந்த படத்துக்கு என்னோடய ரேட்டிங் வந்து 5க்கு 4. மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பார்க்கக்கூடிய ஒரு பெஸ்ட் சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த எக்கோ. தொடர்ந்து சினிமா ரிவ்யூஸ் பார்க்குறதுக்கு, சினிமா சம்மந்தமான சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு மறந்துடாமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.